தேவையில்லை, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் கிளியராக வந்து எல்லாரும் பாஸ் பண்ண வேண்டியிருக்கு.
உண்டானதை அப்படியே நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டோம். என்ன, அந்த பிரிண்ட் வந்து ஒரு மாசம் முன்னாடி நாங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சதுனால அதுக்கப்புறம் இருக்கிற அடிஷன் டெலிஷன் மட்டும் ஆயிருக்காது. அது விஏஓ, அந்த பிஎல்ஓ நோட் பண்ணி சொல்லி நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து முழுசா முழு முயற்சி அவங்க பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து ஆன்லைன்லயே, இப்போ நான் வந்து சேலத்துல எனக்கு ஓட்டு இருக்குன்னா நான் இங்கேருந்தே நான் என்னோட அந்த எனுமரேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அது ஒரு ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க.
இது கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். சப்போஸ் இது நம்ம இப்போ என்னன்னா ஒரு வாக்காளர் வந்து இல்லை, ஆனால் ஒரு 3 மாசம் வந்து வெளியே எனுமரேஷன் ஃபார்ம் ஆன்லைன்லேயே எனுமரேஷன் ஃபார்ம் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி ஆன்லைன்லேயே வந்து அவர் வந்து என்னுடைய பேர் வந்து பழைய எஸ்ஐஆர்ல இருக்கா இல்லையா கூட செக் பண்ணணும், அது கூட அதில் இருக்கு. அதனால சப்போஸ் ஒரு வேலை நிமித்தமா வந்து சேம் ஃபார்ம் எழுதிட்டு அங்கேயே சப்மிட் கொடுக்கலாம். அது நம்மளுடைய ஆன்லைன்லேயே வந்து நம்ம பிஎல்ஓக்கு வந்துடும், ப்ளஸ் நம்ம இஆர்ஓடைய லாகின்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது நம்ம ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு நம்ம அக்செப்டட் காப்பியில் வந்து நம்ம கொண்டு வந்துடும். அதனால அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஸோ அந்த மாதிரி இங்கே நம்ம ஊர்ல இல்லாமல் இங்கே வந்து நேரடியாக கொடுக்க முடியல அப்படி ஒரு பட்சத்தில் வந்து ஆன்லைன் அது எல்லாருக்கும் வந்து நீங்க வந்து அந்த தகவல்கள் கொடுக்கலாம்.
வரைவு வாக்காளர் பட்டியல் சேர்ப்பது. அப்ப எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்தவங்க எல்லா பேருமே ரோல்ல பேர்கள் வழங்குவது. இப்ப எல்லாமே நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்தவங்களுக்கு எல்லாமே ரோல்ல பேர் வந்துடும். அதுல என்னன்னா, அந்த இப்ப என்னோட பையன் பேர் ரோல்ல அப்ப 2002ல இல்ல.
இதில் வந்து நமக்கு ஆல்ரெடி அந்த மாதிரி வர பட்சத்தில் வந்து சிஸ்டம் ஜென்ரேட்டடே நமக்கு வந்துடும். சப்போஸ் ஃபோட்டோ மேட்சிங் என்ட்ரிஸ் அப்படி வந்து நமக்கு நிறைய வரும்.
What are all the mechanism? Photo matching, EPIC number, EPIC number.
photo matching இருக்கு, demographically similar entries அப்படி ஆவணங்கள். இந்த ஆவணங்கள் ஏதோ ஒரு ஆவணம் வந்து அவங்க சப்மிட் பண்ணணும். ஸோ ஆனால் அவர் பேர் வந்து ரோல் இருந்து நீக்கப்பட போறதில்லை. அந்த நோட் அவர் ரிலேட்டிவ் பேர் இல்லை அப்படி பதிவானாலும் பரவாயில்ல, அவங்க பேர் வந்து டிராஃப்ட் ரோல்ல இருக்க போகுது. ஆனால் அது முடிஞ்ச பிறகு அவரோட நோட்டீஸ் வரும். என்ன சப்மிட் பண்ணணும்? இஆர்ஓ சப்மிட் பண்ணணும். அதை வந்து இஆர் ஆஃபீஸ் வந்து அவங்களுக்கு வந்து.